நீ என்ன செய்கிற?
மீன்.
மீனா? காட்டு, கீழே வை பார்ப்போம். ஓ, சூப்பராக இருக்குது மீன்.
இந்த உனக்கு
வாயெல்லாம் பெருசாக. கலர் பண்ணலையா?
கலர் இல்ல.
கலர் போய் எடுத்துகிட்டு வந்து பண்ணலாமா?
ஆப்பிள்.
என்ன வரையலாம்? தூக்கம் வருதா? என்ன வரையலாம் சொல்லு? ஆப்பிள் வரையலாமா?
மேங்கோ. மேங்கோ.
மேங்கோவா ஆப்பிளா?
நாலு பேப்பர் மேங்கோ.
ஆ, மேங்கோ.
மேங்கோ.
M for mango. எங்கடா? நல்ல பொடி பென்சில.
தெரியும். என்ன எழுதுற உனக்கு?
மேங்கோ உன்னை பார்த்து சிரிக்குதை. கலர் பண்ணலாமா அதுக்கு? இன்னைக்கு சண்டே, டியூஷன் வேண்டான்னு சொல்லியும் பசங்க எல்லாரும் வருவோன்னு சொல்லி வந்ததுனால அவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு கிராஃப்ட் ஒர்க்கு செஞ்சிட்ருக்காங்க. கடைசியாக அவங்க என்ன செய்கிறாங்கங்கிறத நாங்கள் டிஸ்பிளே பண்ணுறோம். ஓகே, இப்போ கவனிங்க, இந்த மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணிட்டோம் இல்லையா? இதை என்ன பண்ணுறோம், இந்த கலர் எடுத்துக்கோ, வயலட் எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இந்த வயலட்டை எடுத்துகிட்டு இதில் என்ன பண்ணோம், இந்த சென்டரில் கம்மு போடணும். ஓகே, போட்டுட்டு அதுக்கு மேலே ஏதாவது ஒரு கலர், இந்த பிங்க்கு கூட வச்சுக்கோ. அதுக்கு மேலே இதே மாதிரி கம்மு போட்டுட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம பேஸ்ட் பண்ணிடலாம். ரைட்டாக? இதே மாதிரி எல்லா கலரையும் பேஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆஃப் பண்ணி பார்த்தா
கம்மு போட்டு கம்மு போட்டுட்டு பேஸ்ட் பண்ணு.
சூப்பரா பண்ற பாப்பா.
ம், அதே மாதிரி எல்லா கலரையும் வச்சிடு.
நான் ஏதோ ஒன்று பண்றேன்.
இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? எல்லாத்தையும் ஒன்றா ஒட்டியாச்சா? ஒட்டிட்டு இது என்ன பண்ண போகிறோம், இப்போ இந்த சைடில் கம்மு போட போகிறோம்.
எங்க?
இதில் கம்மு ஓகேவா? இதில் கம் போட்டுட்டு இந்த க்ரீன் கலரில் பண்ணியிருக்க அந்த ஸ்டிக்கை அது மேலே வச்சுட்டு ஒட்டிட்டணும். ஒட்டிட்டு இப்போ அப்படியே திருப்பணும்.
ஆண்டி ஆண்டி
இங்க காமினா.
ஆண்டி இன்னும்
கம்மு பேஸ்ட் பண்ணிடு.
அடிச்சு கொடுங்க வீடியோ. ஆண்டி கௌசிக் காமிச்சுக்கோங்க.
ம்
எனக்கு ஒரு பக்கமாக வந்த மாதிரி இருக்கு. எனக்கு நல்லாவே
கொஞ்சம் மேலே மேலே வை, இன்னும் கொஞ்சம் மேலே வை. இந்த ஸ்டிக்கு மேலே இன்னும் கொஞ்சம் வை.
ஆண்டி என்னது காட்டு.
ம் கொஞ்சம்
எனக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கு.
நல்லா கம்மி. கீழே காட்டு, கீழே காட்டு. ம் குட்,
நான் இது என் கையோட செஞ்ச அம்பலா நல்லா இருக்குதான்னு சொல்லுங்க.
நைஸ்.